பாருங்கள், எங்கள் கிராமத்தில் ஒதுக்குப்புறமான பகுதி இது. பக்கத்தில் ஒரு கிரவுண்ட் மாதிரி இருக்குது. அங்கே வந்து பசங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து கிரிக்கெட் விளையாடுவாங்க. இந்த இடத்துல வந்து பெருசாக யாரும் அதிகம் நடமாட்டம் இருக்காது. பார்த்தீங்கன்னா அத்தனையும் சரக்கு பாட்டில், தண்ணி பாட்டிலு, டம்ளரு, நிறையா கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலு இதாகவே இருக்குங்க. சின்ன சின்ன பசங்க விளையாடுறாங்க. அவங்கள தவிர இங்கே வந்து யாரும் யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை பெருசாக. அவங்க தான் வந்து விளையாண்டுருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவ் டைமில் காலையிலேயும் சாயந்தரமும். அவங்க அவ்வளோ சின்ன பசங்க வந்து சின்ன வயசுலேயே இந்த மாதிரி பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க பார்த்தீங்களா. இதுதான் சொல்கிறது. அவ்வளோ சின்ன சின்ன பசங்க விளையாடுறது. அத்தனையும் பாட்டிலும் தண்ணி பாட்டிலும் அவ்வளோவா இருக்குங்க இங்கே. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒதுக்குப்புறமான பகுதிக்கு யாரும் பெருசாக வர மாட்டாங்க. ஆட்டு மேய்க்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த டைமில் யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாருங்க, இந்த பக்கம் வந்து எல்லாம் அத்தனையும் கிடக்குதுங்க. நான் இன்னைக்கு கவனிச்சதையே இது வரைக்கும் நான் வந்து பார்க்கல. வருவேன், ஆனால் இது கவனிக்கல. சின்ன வயசு, இவ்வளோ சின்ன வயசுலேயே இந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க பாருங்களேன். தெரியுது பாருங்க, இந்த கிரவுண்டு, இதில் விளையாண்டுருப்பாங்க. ஒரு சின்ன அப்டேட் உங்களுக்காக. ஓகே, நன்றி, பாய்.